பொருத்துக. நூல் குமட்டுக்கண்ணனார், பாட்டுடைத் தலைவன், களங்காய்க் கண்ணி நார்முடிச்சேரல், காப்பியாற்றுக் காப்பியனார், இமயவரம்பன், நெடுஞ்சேரலாதன். அரிசில் கிழார், ஆடுகோட்பாட் சேரலாதன், காக்கைபாடியனார், தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஏ 2 3 4 1, 4 1 2 3, 2 1 4 3, 3 2 1 4. விடை வந்து 2 1 4 3. சாதி வேற்றுமைகளை களைய முற்பட்ட சமுதாய பற்றாளர் யார்? ஏ திருஞான சம்பந்தர், பி திருநாவுக்கரசர், ஆண்டாள், குலசேகர ஆழ்வார். விடை வந்து திருநாவுக்கரசர். தக்கார் இனத்தனாய்த் தானொழுக வல்லானைச் செற்றார் சயங்கிடந்தில். இக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம்: பொருள் செயல்வகை, காலமறிதல், சான்றாண்மை, பெரியாரைத் துணைக்கோடல். விடை பெரியாரைத் துணைக்கேடல். சரியான அகரவரிசையை கண்டறிக. பால காண்டம், அயோத்திய காண்டம், கிட்கந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், ஆரண்ய காண்டம். அயோத்திய காண்டம், பாலகாண்டம், யுத்த காண்டம், சுந்தர காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கந்தா காண்டம். சி பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். டி பாலகாண்டம், ஆரண்ய காண்டம், அயோத்திய காண்டம், சுந்தர காண்டம், கிட்கந்தா காண்டம், யுத்த காண்டம். விடை வந்து பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். களிறு எறிந்து பெயர்தல் காளைக்குக் கடனே என்று கூறியவர்? ஓக்கூர் மாசாத்தியார், பொன்முடியார், காவற்பெண்டு ஔவையார். விடை வந்து பொன்முடியார். மூவருலாவில் இடம்பெற்றுள்ள அரசர்கள்: விக்கிரம சோழன், மூன்றாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜராஜன். பி விக்கிரம சோழன், முதலாம் குலோத்துங்கன், மூன்றாம் ராஜராஜன். சி விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், முதல் ராஜராஜன். டி விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜராஜன். விடை விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜராஜன். நெடுந்தொகை என போற்றப்படும் நூல்: புறநானூறு, அகநானூறு, திருமுருகாற்றுப்படை, கலித்தொகை. விடை அகநானூறு. கண்டன் கற்பின் கனியைக் கண்களால் என்று சொன்னவர்? சொல்லின் நாயகன், சொல்லின் தலைவன், சொல்லின் புலவன், சொல்லின் செல்வன். விடை சொல்லின் செல்வன். முந்நீர் வழக்கம் மகடூஉ ஓடில்லை என்று கூறியவர்? தொல்காப்பியர், பவணந்தி முனிவர், தண்டியடிகள், புலவர் குழந்தை. விடை தொல்காப்பியர். மன்னனுக்குத் தன்தேக மல்லார் சிறப்பில்லை கற்றோருக்குச் சென்றமிடமெல்லாம் சிறப்பு. இப்பாடலை இயற்றிய புலவர்? திருவள்ளுவர், ஔவையார், பட்டினத்தார், காளமேகப் புலவர். விடை வந்து ஔவையார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க.